لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
ஆன் பண்ணிட்டியா?
لبيك اللهم لبيك،
கொஞ்சம் பின்னாடி நின்று எடுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு.
لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
ஆன் பண்ணிட்டல?
கூடிய ஹாஜிகளே, ஹாஜாக்களே, அல்லாஹ்வுடைய பேரருளும் கருணையும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், உலகத்தில் உள்ள முஃமினான முஸ்லிம்களான அனைத்து பெருமக்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலைத்து நிற்கட்டுமாக. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட மனிதர்களில் அல்லாஹ் தன் வீட்டின் பக்கமாக தன் அடியார்களில் மிகவும் சிறந்த அடியார்களை அவன் அழைக்குகிறான். அது உம்ராக்காக வேண்டி, ஹஜ்ஜுக்காக வேண்டி அல்லாஹ் தாலா தன்னுடைய வீட்டின் பக்கம் அழைக்குகிறான். யாருக்கு அல்லாஹ் அந்த நசீபை கொடுத்திருக்கிறானோ அவர்களை அல்லாஹ் தாலா இன்றைய தினம் உம்ரா செய்யக்கூடிய ஒரு பெரிய ஒரு பாக்கியத்தை தந்திருக்கிறான். அந்த பாக்கியவான்களாக இன்று நாம் உம்ரா செய்யக்கூடிய Al_basharath ஹஜ்ஜி சர்வீஸ் மூலமாக செல்லக்கூடிய ஹாஜிகள் நம்மளுக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். ஒரு உயர்வான ஒரு அமல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிறந்த ஒரு பூமி, நாம் ஒவ்வொரு நாளும் பயான்களிலே கேட்கக்கூடிய ஒவ்வொரு நினைவு சின்னங்கள், ஹதீசுகள், வரலாறுகள் எல்லாம் நேரடியாக பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை எல்லாம் நமக்கு தந்திருக்கிறார். இந்த உலகத்துல நம்ம இந்த ஊர்ல இருந்து நம்ம எவ்வளவு சம்பாத்தியம் பண்ணியிருக்கிறோம், எவ்வளவு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறோம் என்று நாம்
கேட்டாங்க கேட்கல, கையில் வச்சுங்க.
இப்போ நம்ம உண்மையான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா இவ்வளவு காலம் நம்ம சுன்னத்தான வாழ்க்கையை எப்படி வாழ்ந்திருக்கிறோமோ அதை ஒரு படம் போட்டு காட்டுவது போல நேரடியாக பார்க்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும்.
அங்கே கட்ட முடியாதுங்க.
இன்ஷா அல்லாஹ். இந்த பூமியை போல மக்காவுடைய பூமி அல்ல, இந்த பூமியை போல மக்காவுடைய பூமி அல்ல. அது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், பரக்கத் பொருந்திய பூமிங்கிறான். அந்த பூமி எப்படிப்பட்ட பூமி? பரக்கத் பொருந்திய பூமி. நீங்க அந்த பூமியில கால் எடுத்து வைக்கும் போது அல்லாஹ்வுடைய வீட்டை நாம் தவாஃப் செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தில் நாம் போகும்போது அந்த பூமியில உங்க காலடி படும் பொழுதே உங்களுடைய பாவங்கள் பூரா விலகிவிடும். அல்லாஹ் அவ்வளவு பெரிய ஒரு பெரிய ஒரு பரக்கத்தை அந்த பூமியில் நம்ம போய் இறங்கும் போது தருகிறான். அப்போ நம்ம அல்லாஹ்வுடைய வீட்டை நாம் சந்திக்கும் போது, அவருடைய வீட்டை நாம் தவாஃப் செய்யும் போது, அல்லாஹ்வுடைய நிறுதிகளை நாம் அந்த அமல்களை செய்கிற பொழுது நம்ம இடத்துல மூன்று விஷயம் இருக்கும். முதல் விஷயம் என்ன அப்படின்னா ஈமான்.
ஐடி கார்டு வாங்கிட்டீங்களா? ஐடி கார்டு போட்டு முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
ஈமான் நம்மள்ட்ட உறுதியாக இருக்கணும். நம்ம எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு துஆக்கள் கபூலாகும் என்று அந்த உலமாக்கள் உங்களுக்கு சொல்லுவாங்க, ஆலிம்கள் வழிகாட்டிகள் சொல்லும்போது அந்த இடங்கள்ல இருந்து நீங்க துஆ செய்கிற பொழுது அல்லாஹ் இடத்துல உங்க நிய்யத்துகள், உங்களுடைய ஹாஜாத்துகள், உங்களுடைய தேவைகளை அல்லாஹ் இடத்துல கேட்கும் போது அல்லாஹ் உடனடியாக கபூல் செஞ்சிடறான். அப்ப அந்த கபூல் செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை நம்ம பெறக்கூடிய நம்மளுக்கு ஈமான் எப்படி இருக்கணும்? நம்பிக்கை, அல்லாஹ் மீது நம்பிக்கை உறுதியாக இருக்கணும். உலகத்து மீது இருக்கக்கூடாது, ஆகிரத்து மீது இருக்கணும். துனியாவுடைய ஆசை இருக்கக்கூடாது. நம்மளுக்கு எங்களோட ஆசை இருக்கணும், அல்லாஹ் அடுத்த மறு உலகத்துடைய சிந்தனை இருக்கணும், ஆசை இருக்கணும். நம்ம எல்லாம் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் ஒரு உயர்வான நிய்யத்தோடு இந்த கௌபாவை அல்லாஹ்வுடைய வீட்டை தரிசிக்க வருகை தந்திருக்கிறார்களோ அவர்கள்
அந்த காவல்துறை வீடியோ பிடிச்சிடாது. 1
இல்லை இல்லை இல்லை,
அல்லாஹ்வுடைய விருந்தாளிகள்.
o'clock மட்டும்தான் தெரியும்.
ஓகே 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 சொல்லிட்டாங்களா?
யாருடைய விருந்தாளி? அல்லாஹ்வுடைய விருந்தாளிகள். அப்ப அல்லாஹ்வுடைய விருந்தாளியாக வரக்கூடியவர்களை அல்லாஹ் அரவணைக்கிறான், அவன் நம்மளுக்கு கண்ணியம் செய்கிறான்.
எப்போ கரெக்டாக முடிகிற டைமில் கரெக்டாக போயிடும்.
எல்லாம் செஞ்சு முடிச்ச பிறகு நம்ம வீடுகள் இல்ல ஒரு விருந்தாளி வந்தா எப்படி உபசரிச்சு அனுப்பும் போது மன மகிழ்ச்சியோடு அனுப்புவோமோ அதே போல அல்லாஹ் விருந்தாளியா வரக்கூடிய உம்ராவுடைய ஹாஜிகளை வரவேற்று அவன் எல்லா விதமான பாவங்களையும் மன்னித்து அல்லாஹ் தஆலா ஒரு வெகுமதியை அன்பளிப்பை தருகிறான்.
இல்லை இல்லை, எடுக்க எடுக்க மாட்டான். எப்படி எடுப்பான்?
அந்த அன்பளிப்பு என்னது? சொர்க்கம்.
எல்லாத்துக்கும் எனக்கு தான் பாப்பா வைக்கிறீங்க.
நீங்கெல்லாம் பாவமற்றவர்கள், உங்களுடைய பாவங்கள்லாம் நீக்கப்பட்டாச்சு, நீங்க சொர்க்கவாசிகள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்? அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு அன்பளிப்பாக தருகிறான், ஒரு வெகுமதியை கொடுக்கிறான். இதையெல்லாம் நம்ம பெறணும் அப்படின்னு சொன்னா ஈமான் எப்படி இருக்கணும்? நம்ம போகக்கூடிய நோக்கம் உலகத்துல எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது, எந்த நோக்கமா இருக்கக்கூடாது. அல்லாஹுவை நாம் உம்ரா செய்ய போகிறோம், அமல் செய்ய போகிறோம். அங்கு இருக்கும் காலங்கள் எல்லாம் ஒவ்வொரு வக்தியிலையும் முழுமையாக இமாம் ஜமாத்தோடு தொழ போகிறோம் என்ற உயர்ந்த சிந்தனை இருக்கும். உலகத்துடைய எந்த ஒரு பேச்சு எல்லாமே நம்மளுடைய வீட்டு பேச்சு, குடும்ப பேச்சு எல்லாத்தையுமே இங்கே கரண்டி என்ன செஞ்சிடணும், வச்சுட்டு போயிடணும். ஒரே சிந்தனை, அல்லாஹ்வை நாம் சந்திக்க போகிறோம் என்ற சிந்தனை மட்டும் இருக்கணும், உறுதியா இருக்கணும். அதான் ஈமான். ரெண்டாவது தக்குவா, அல்லாஹ்வுடைய பயபக்தி. அப்ப நம்ம போய் அங்க இருக்கும்போது இறையச்சத்தோடு அப்படி வணக்கம் இருக்கணும். ஏனோ தானோன்னு சொல்லி இருக்கக்கூடாது.
இறையச்சத்தோடு வணங்கணும், யானோ தானோ வணங்கக்கூடாது. ஒவ்வொரு தொழுகையிலும் சரி, ஒவ்வொரு தவாஃபிலும் சரி, ஒவ்வொரு திக்ருகளையும் ஓதும் போதும் சரி, அல்லாஹ்விடத்தில் துவாவை கையேந்தி துவா செய்கிற பொழுது நம்ம என்ன செய்யணும்? துனியாவை அதிகமாக கேட்கக்கூடாது. என்ன கேட்கக்கூடாது? எனக்கு ஒரு பெரிய சொத்தை கொடு, என் சோகங்களை கொடு, விவசாயத்தை நல்லா கொடு, என் பிள்ளைக்கு அதை கொடு, அது ரொம்ப கேட்கக்கூடாது. கேட்கணும், அதிகம் எதை கேட்க வேண்டும்? ஆகிரத்தை தான் கேட்கணும். மறு உலகத்துல எனக்கு உயர்ந்த சொர்க்கத்தை கொடு, நரகத்தை விட்டு என்னை பாதுகாத்து, என் குடும்பத்தார்கள் எல்லாரையும் இப்படி எப்படி சந்தோஷமா இருக்கிறோமோ இதே சந்தோஷத்தை அங்க எனக்கு கொடு அப்படின்னு என்ன செய்யணும்? ஆகிரத்தை பத்தியே கேட்கணும், பாவங்கள் மன்னிப்பு பத்தி கேட்கணும். அப்போ அல்லாஹ் கேட்கும் போது எப்படி கேட்கணும்னா, அழுது இறை அச்சத்தோடு கேட்கணும், அழுகணும், உள்ளங்கள்லாம் துடிக்கணும். எப்படி துடிக்கணும் அப்படின்னு சொன்னா, நம்ம பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிருவான்.
அதான் போன வாரம்ட்டாங்க.
அவனுடைய காலடி சேர்ந்து அவன் காலடி பிடிச்சு நம்ம அழுது புலம்பி எப்படியாவது பாவ மன்னிப்பு கேட்டோம் அல்லாஹ் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு உறுதியான ஒரு இறை அச்சத்தோடு, அல்லாஹ்வுடைய பயத்தோடு நம்ம முன்னாலே நிற்கிறான் அல்லாஹ்.
பிப்ரவரி வரும்னு பார்த்தேன்.
அவன் நம்மளை பார்த்துட்டு இருக்கிறான், நம்ம அமல் செய்யறதை பார்க்கிறான், நம்ம பேசுறதை பார்க்கிறான். அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால அழுது புலம்பி உலகத்தில் செஞ்ச தவறுகள் பாவங்கள் இதுவரைக்கும் செய்து எல்லாத்தையும் கேட்டுன்னு செஞ்சிருந்தோம். அல்லாட்ட எதையும் மறைக்கக்கூடாது, எல்லாத்தையும் அல்லாட்ட கேட்டுடணும். நான் இந்த பாவம் செஞ்சேன், உன் அடியான், உன்னுடைய அடியான், நான் பலவீனமானவன், இந்த பாவத்தை நீ மன்னிச்சு ரப்பே அப்படின்னு சொல்லி அல்லா இடத்துல அழுது அழுது துவா செய்ய. அந்த தக்குவா நம்மகிட்ட இருக்கும், அந்த தக்குவா நம்மகிட்ட இருக்கணும், கடைசி வரைக்கும் இருக்கணும். ஒரு நாள் கூட அந்த தக்குவாவோடு மாறக்கூடாது. அங்க அது சரியில்லை, அங்க இது சரியில்லை, ரோட்ல கூட்டமா இருக்குது, வேடிக்கையா இருக்கு, இந்த கடையில போய் இது பண்றோம், அது நம்மளுக்கு என்னது இல்லை, நோக்கம் இல்லை. நம்ம நோக்கம் என்ன? ஹரத்துல இருக்கணும், ஹரத்துக்குள்ள இருக்கணும், கௌபாவை பார்த்துட்டே இருக்கணும், நம்ம வணங்கணும், துவா செய்யணும், குர்ஆன் ஓதணும், நோன்பு வைக்கணும். ஒண்ணு செய்யலைன்னு பரவாயில்ல, உட்கார்ந்த கௌபா பார்த்து குல் ஹுவல்லாஹு சூரா ஓதிட்டே இருக்கணும். அல்லாஹ்வுடைய இந்த சூறாவை அதிகமாக ஓதிட்டே இருக்கணும். முடிஞ்சா தவாஃப் செய்யணும். இவை இந்த அமல்களிலேயே இருக்கணும், வேற வேற எந்த சிந்தனை இருக்கக்கூடாது. ரூம்ல இருக்கமா, சாப்பிட்டோமா, முடிஞ்சிருச்சா, கொஞ்ச நாள் தான் இருக்க போறோம். அந்த காபாவில உட்கார்ந்து இந்த அமல்களும் இருக்கு. அந்த அங்க அமல் இருக்கும் போது தக்குவா, இறையச்சத்தோடு செய்யணும். அமல் என்ன செய்யுங்க? இறையச்சத்தோடு. மூணாவது இபாதத். இந்த இபாதத்துல குறைபாடு இருக்கக்கூடாது. நம்ம இத்தனை நாள் போயிருக்கிறோம், போயிருக்கக்கூடிய இந்த நாள்கள்ல ஒரு வக்த கூட நான் விடல, எல்லா வக்தையும் நான் சரியா ஆஜராயிட்டேன். எனக்கு கால் வலிக்குது, கை வலிக்குது, உடம்பு சரியில்லை, எந்த ஒரு காரணமும் சொல்லக்கூடாது. நம்மளுக்கு எங்க இருந்து தொழுகை இபாதத்தை உரிய நேரத்துல முடிக்க முடியுமோ அந்த இடத்துல என்ன செஞ்சிடணும், அந்த வக்துகளை சரியா தொழுகிறோம். இந்த அமல்களை சரியாக செய்வதற்கு நம்ம மதீனாவுக்கு போறோம்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை இன்புகத்தோடு வரவேற்பாங்க.
என்ன செய்வாங்க? பெரிய அமல் செய்து பாவங்கள் மன்னிக்கப்பட்டு ஒரு சாலிகானவர்களாக, ஒரு இபாதத்துக்குரியவராக நீங்கள் சந்திக்க வருகிறாங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்பத்தோடு உங்களை வரவேற்பாங்க. அப்ப அங்கேயுமே நம்ம சலாம் சொல்லுவோம். இந்த அமல்களை செய்யக்கூடிய அமலுக்கு ஒவ்வொரு வழிகாட்டியும் இருக்காங்க. ஒரு இடத்துக்கு என்னென்ன செய்யணும்னு சொல்லுவாங்க. நீங்க எல்லாம் உள்ளத்தில் நினைச்சுக்கணும், நம்மளுக்கு முன்னால் வந்த சஹாபாக்கள் இந்த மண்ணுல எவ்வளவு பெரிய தியாகங்கள் செய்தாங்க ஈமானுக்காக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த கலிமாவை சொன்னதுக்காக வேண்டி எத்தனை பெண்கள், எத்தனை ஆண் சஹாபாக்கள் எவ்வளவு கொடூரமான முறையில அந்த இடத்துல அவங்களுக்கு எதிரிகளால் தண்டிக்கப்பட்டாங்க. அப்படி இருந்தும் கூட அவங்க ஈமானை கடைசி வரைக்கும் என்ன செய்யல, அவங்க அதுல வந்து ஒரு கடுவெறும் நகண்டு போகல. இறுதி வரைக்கும் அவங்க ஈமானோடு இருந்தாங்க. தன் உயிரே போனாலும் பரவாயில்லை, ஈமான விட்டு அவங்க இழக்க மாட்டேன்னு சொல்லி எத்தனை சஹாபாக்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. அந்த வாழ்க்கை வாழ்ந்த அந்த பூமியில நம்ம காலடி வைக்கும் போது நம்ம இடத்துல ஒரு உறுதியான ஈமான் இருக்கணும், தக்வா இருக்கணும், இபாதத் இருக்கணும். மூன்று விஷயத்தை நம்ம சரியா செஞ்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா உயர்ந்த சொர்க்கத்தை நம்ம அடைய முடியும். நாம் அன்று செய்த பாவம் எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு அன்று பிறந்த குழந்தைகளைப் போல நம்ம வீட்டுக்கு போகணும். இன்ஷா அல்லாஹ் இந்த அமல்களை சரியா செய்ய முடியுமா? செஞ்சிடலாமா? அல்லாஹ் தஆலா நம்முடைய முழுமையான அமல்களை உம்ராவை கபூல் செய்து நம்ம திருப்தியான முறையிலே உம்ரா செய்து திரும்புவதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. வந்துவிட்டேன் வந்துவிட்டேன் யா அல்லாஹ், உன்னிடத்திலே வந்துவிட்டேன். எல்லா புகழும் எல்லா புகழ்ச்சியும் எல்லா அருட்கொடைகளும் எல்லா அரசாட்சியும் உனக்கே சொந்தம். அல்ஹம்துலில்லாஹ் ரப்புல் ஆலமீன். அல்லாஹ்வுடைய முபாரக்கான அவனுடைய அருளை பெற்ற ரப்பனுடைய நாட்டப்படி அவன் யாரை விரும்புகிறானோ யாரை நேசிக்கிறானோ அவர்களை அல்லாஹினுடைய விருந்தாளிகளாக அவனுடைய இல்லத்திற்கு அல்லாஹ் உங்களை அழைக்கிறான்.
அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய, உம்ராவுக்கு வரக்கூடிய சங்கையான ஹாஜிகளை அல்லாஹ்வுடைய விருந்தாளிகள் அப்படின்னு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? அல்லாஹ்வுடைய விருந்தாளிகளாக உங்களை அங்கே அழைக்கிறான். நம்ம ஊர்ல விருந்தாளிகள் சொன்னா உணவு உண்பதற்கு, அங்கே உங்களை விருந்தாளிகளாக அல்லாஹ் அழைப்பதற்கு உங்களுடைய கல்வை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்துவது. நாளை மறுமைக்காக உங்களை பரிசுத்தப்படுத்தி அல்லாஹ் இந்த துனியாவிலே வாழ வைப்பதற்காக உங்களை அல்லாஹ் இந்த நசீபை அல்லாஹ் தந்திருக்க. எல்லாருக்குமே கிடைக்கிறது இல்லை. காசு பணம் லட்சம் கோடி சொத்து சுகம்னு நிறைய வச்சிருப்பாங்க. எல்லாருக்கும் இந்த அரும்பெரும் பாக்கியம், இந்த நற்பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எல்லாருக்கும் கொடுக்கறது இல்ல. இஹ்லாசும் தக்குவாவும் யாரிடத்திலேயாவது சொல்லி இருப்போம், நாங்களும் ஹஜ்ஜிக்கு போனோம், நாங்களும் உம்ராவுக்கு போனோம், எங்களுக்காக துவா செய்யுங்க, மனமுறையை துவா செய்யுங்க, மனசார துவா செய்யுங்க. ஒன்று உங்களுடைய நீங்கள் கேட்ட துவாவை அல்லாஹ் கபூல் செய்திருக்கலாம். இல்லையா நான் யார்கிட்டயாவது சொல்லி விட்டுருப்பீங்க பாருங்க, ஹரமில் அமர்ந்து துவா கேட்டிருப்பார்கள். அந்த துவாவை அல்லாஹ் கபூல் செய்து உங்களை அங்கே அழைக்கிறார். போகக்கூடிய பயணம் சாதாரணமான இன்ப சுற்றுலாவான பயணம் அல்ல, மறுமைக்கு உண்டான பயணம். இது சுவனத்தை நோக்கிய பயணம். எதுக்குள்ள பயணம்? மறுமைக்குன்னா என்ன அர்த்தம்? நல்ல அமல்களோடு அன்று பிறந்த பாலகனாக தாயினுடைய வயிற்றிலிருந்து நாம் இந்த பூமிக்கு எப்படி பாவமறியாத பிள்ளைகளாக வந்தோமோ அதே போல ரப்பிடத்துல மீண்டு செல்கின்ற பொழுதும் அப்படித்தான். அதற்காக அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பரிசுத்தப்படுத்துவதற்காக ரப்பலுடைய நசீபை பெற்றவர்கள், அல்லாஹ்வுடைய அருளை பெற்றவர்களை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அங்கே உங்களை ஒன்றிற்கு 1,00,000 நன்மைகளை பெற்றுத் தரக்கூடிய ஹரமுடைய எல்லைக்குள்ளால் உங்களுடைய கால் தடப்பட்டவுடன், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சுபஹானல்லாஹ், ஒரு அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அல்லாஹ் அக்பர், ஒரே ஒரு தஸ்பீஹாத்துகளை சொன்னால் இங்க ஒண்ணு சொன்னா ஒண்ணு ஒரு நன்மை. அங்க ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னா 1,00,000 சுபஹானல்லாஹ் சொன்னா என்ன நன்மை? அந்த நன்மை. ஒரு அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அல்லாஹ் அக்பர், ஒரு குர்ஆன் ஷரீஃப் முழுமையா ஓதுனா 1,00,000 குர்ஆன் ஷரீஃப் ஓதுனால் என்ன சவாபு? கியாமத் நாள் வரைக்கும் லைஃப் முழுவதும் நம்மளை வீட்டுல உட்கார்ந்து ஓதுனா கூட அவ்வளவு நன்மையை நம்மால் பெற முடியாது. ஒரு நோன்பு வச்ச 1,00,000 நோன்புகள் வைத்தால் என்ன சவாபு? அந்த ஜஸாவை அல்லாஹ் தந்து விடுகிறார். அதனால வாய்ப்பு கிடைக்கிற பொழுது சொல்லுவோம் இல்லையா, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். அல்லாஹ் இந்த நசீபை இப்போது நமக்கு தந்திருக்கிறான், அடுத்த நசீபை அல்லாஹ் எப்போது தருவான் என்று நமக்கு தெரியாது. வாய்ப்பை நசீபை அல்லாஹ் தந்திருக்கிறான். அதை பயனுள்ள முறையில நல்ல முறையில அங்க கழிச்சிட்டு வரணும். பஷாரத்துல சொல்லி விடுறது அதுக்கு தான். நீங்க போறது இபாதத். அல்லாஹ் குர்ஆன்ல சொன்ன அத்தீமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய ஹஜ்ஜையும் உம்ராவையும் நீங்கள் பரிபூரணப்படுத்துங்க. பிலா நுக்சான், குறைபாடுகள் எதுவும் வந்துவிடக்கூடாது. எந்த இபாதத்து எந்த அமல் ஹரமனோட எல்லைக்குள்ளால் உங்களுடைய கால் தடம் பட்டவுடன் லில்லாஹி தஆலா, எனது ரப்புக்காக, எனது அல்லாஹ்வுக்காக, என்னை படைத்தவனுக்காக, நான் அவனுக்காக நான் சுக்ர் செய்கிறேன்.
என்னோட ரப்பு என்னை விரும்பி அழைத்திருக்கிறார். நம்முடைய பயணம் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு கடன் காவலோடு அல்லாஹ் எனக்கு இந்த நசீபை தந்திருக்கிறானே, இவ்வளவு பயணம், நீண்ட தூர பயணம் நாம அங்க போறோமே, இதனுடைய பதில் நமக்கு எப்போது தெரியுமா? கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நாம இவ்வளவு கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு நீண்ட தூர பயணம் என்ன ராத்திரி ஃபுல்லா முழிச்சு இருக்கிறோம். இதற்கு எல்லாம் பதில் நமக்கு எப்ப அங்க உணர்வோம் தெரியுமா? முதன் முதலாக உங்களை ஏர்போர்ட்டுக்கு போய் உங்களை ரூமுக்கு அழைச்சிட்டு போயிட்டு அங்க நேரம் அங்க உங்களுக்கு பயான் சொல்லி உங்களை காபத்துல்லா கூட்டிட்டு போவாங்க. எப்படி நாம இங்க ஓதுன தல்பியாவை ஓதிக்கிட்டே நாம போவோம். சொர்க்கத்தினுடைய மக்கள் சாறை சாறையாக சொர்க்கத்துக்குள்ள நுழையிறதுக்கு அல்லாஹ் அனுப்புறத மாதிரி புனிதமான காபாவை பார்ப்பதற்காக உங்களை அழைச்சிக்கிட்டே போவாங்க, தல்பியா சொல்லிக்கிட்டே போவீங்க. போன உடனே சங்கையான காபாவை பார்த்தவுடன் நம்முடைய ரத்தங்கள் எல்லாம் அது கண்ணீராக மாறிவிடும். ஒரு துளி கண்ணீர் கண்களில் இருந்து வெளியே வந்துவிட்டால் நான் வந்த வரத்தை, நான் வந்த பிரயாணத்தை, நான் அங்கிருந்து இவ்வளவு தூரத்தில் நான் வந்திருக்கிறேன், அல்லாஹ் என்னை ஏற்றுக்கொண்டு விட்டான், ரப்பு என்னை கபூல் செய்து விட்டான். காபா நம்மை கவர்ந்து இழுக்கக்கூடிய மிகப்பெரிய ரப்பனுடைய இந்த பூமியினுடைய அரிசாக ரப்பனுடைய பொக்கிஷமாக காபத்துல்லா இருக்கிறது. அது பார்ப்பதற்கு கட்டிடமாக இருந்தாலும் அதற்கும் ரூஹு இருக்கிறது. நம்மை அல்லாஹ் விருந்தாளியாக அங்கே அழைக்கிறான். காபாவுக்கும் நமக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? காபாவை பார்த்தவுடன் கதறி அழைக்கிறோம் பாருங்க, அந்த கண்ணீர் வருகிறது பாருங்க. ரூஹு இருக்கக்கூடிய ஒன்றை பார்த்தால் தான் கண்ணீர் வரும், அப்படிதானே? அந்த காபாவை பார்த்தவுடன் அந்த காபத்துல்லா என்னை பார்க்க வந்திருக்கிறீர்களா, உங்களை நான் பரிசுத்தப்படுத்த போகிறேன். கண்ணீர் நிறைய வரும் ரப்பிடத்தில். அந்த நேரத்தில் கேட்க வேண்டிய துவாக்கள், உங்களுடைய தேவைகள், உங்களுடைய துவாக்கள், கணவன்மார்களுக்காக, தாய் தகப்பனுக்காக, மனைவிமார்களுக்காக, பிள்ளைகளுக்காக, குடும்பத்தை ஒட்டுமொத்த இந்த உம்மத்திற்கும் யா அல்லாஹ் நீ மட்டும்தான் தேவையில்லாதவன், உன்னால் படைக்கப்பட்ட இந்த மனிதர்கள் எல்லா விதத்திலும் தேவையுள்ளவர்கள், எல்லாவற்றையும் யார் யார் என்னென்ன நிய்யத்துக்களோடு, என்னென்ன ஆஜத்துக்களோடு, என்னென்ன முராதுகளோடு, மக்சதுகளோடு எங்களிடத்தில் சொல்லிவிட்டார்களோ எல்லாவற்றையும் யா அல்லாஹ் எங்களுக்கும் அவர்களுக்கும் நிறைவேற்றிக் கொடுன்னு துவா செய்யும். முதன் முதலாக கேட்கப்படக்கூடிய துவாக்கள் கபூலாக்கப்படும். அங்க உங்களுக்கு அமீர் இருப்பாங்க, இமாம் இருப்பாங்க. சந்தேகம் வந்தால் செய்யக்கூடிய இபாதத்துகள் குளறுபடி வந்துவிடக்கூடாது, தவறு வந்துவிடக்கூடாது. சந்தேகம் இருப்பின் அவர்களிடத்தில் கேட்டு தெளிவு பெற்று நல்ல முறையில நீங்கள் அமல் செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய பிரயாணத்தை லேசாக்கி தருவானாக. உங்களுக்கு பரிபூர்ணமான ஆரோக்கியத்தையும் ஆஃபியத்தையும் அல்லாஹ் நிறைவாக தந்தல் புரிவானாக. எல்லா இடங்களிலும் செல்லக்கூடிய நேரங்களில் நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. நன்றி பிறந்த பாரகனாக தாயகம் திரும்பக்கூடிய நசீபை அல்லாஹ் நிறைவாக நமது ஹாஜிமார்களுக்கு தந்தல் புரிவார்.
உங்களுடைய ஒரிஜினல் பாஸ்போர்ட் வாங்கிடுவாங்க. வாங்கி அவங்க பத்திரமா வைப்பாங்க. ரிட்டர்ன்ல உங்களுக்கு கொடுப்பாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த டிக்கெட் நீங்க கொடுக்க தேவையில்லை, இதை நீங்க உங்க கையிலேயே வச்சுக்கோங்க.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. அன்பான ஹாஜிகளே, ஹாஜியாக்களே, அல்லாஹ்வுக்கு மிக பொருத்தமானவர்களே, அல்லாஹ் ஹஜ்ஜியும் உம்ராவும் செய்யக்கூடிய அல்லாஹ் சொல்லுகிறார், என்னுடைய விருந்தாளின்னு சொல்றான். அல்லாஹ் உங்களை அழைத்திருக்கிறார் விருந்து கொடுப்பதற்காக. ஹஜ்ஜியும் உம்ராவும் செய்யக்கூடிய என்னுடைய விருந்தாளியும் அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ் அழைக்கக்கூடிய இடத்துக்கு போகும்போது நம்ம எப்படி இருக்கணும்? அந்த கண்ணியத்தோடு இருக்கணும். விருந்து என்றாக்க உணவு உண்பதற்கு அல்ல, தெரிஞ்சு தெரியாமல் அறிஞ்சு அறியாமல் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பு கொடுப்பது அல்லாஹ் அழைக்கிறான். அந்த இடத்துக்கு போகும்போது அந்த கண்ணியத்தோடு போகணும். வீண் பேச்சு, வீண் வெறி, அர்த்தம பிசாதுகள் எதை பத்தியும் பேசக்கூடாது. உலகத்தை பத்தி அந்த ஏபமே இருக்கக்கூடாது. மறுமையை பத்தி மட்டும்தான் ஒரே ஞாபகம். மறுமைனா அல்லாஹ் எப்படி வச்சிருக்கானோ வச்சிருக்கானோ அந்த எண்ணங்கள் தான் இருக்கணும். பாவ மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கணும். அதுதான் நம்முடைய வேலை. அல்லாஹ் அழைக்கிறான்னு சொன்னா அந்த இடத்துல இங்கிலேருந்து போகும்போது இன்ஷா அல்லாஹ், இங்கேருந்து புறப்பட்டு போகும்போது இந்த பிளேட்ல இங்கிலேருந்து போய் பஹ்ரீன்ல போய் இறங்கிடும் இன்ஷா அல்லாஹ். பஹ்ரீன்ல வந்து பஹ்ரீன்ல இருந்து ஜித்தாவுக்கு போகக்கூடிய பிளேட்ல நீத்து வைக்கணும். ஏன்னா ஒரு மணி நேரம் நமக்கு வெயிட்டிங் கிடையாது. அதனால எஹ்ராம் கட்டக்கூடியவங்க இங்கே கட்டலன்னா உள்ள போய் கட்டிக்கங்க அவசியம். அங்க போய் என்ன இறங்கி அடுத்த பிளேட்ல ஏறுற மாதிரி வரும். அதனால நமக்கு டைமிங் இல்லை, வெயிட்டிங் ரொம்ப கம்மி. அதனால என்ன செய்யணும் சொன்னா இன்ஷா அல்லாஹ் நீங்க இங்கே எஹ்ராம் கட்டிக்கொள்ளுங்க. எஹ்ராம் கட்டி கொண்டுட்டு இன்ஷா அல்லாஹ் அந்த பிளேட்ல இருந்து இங்கிலேருந்து பஹ்ரீன்ல இருந்து நம்ம ஜித்தாவுக்கு போகக்கூடிய பிளேட்ல நீட்டு வைக்கணும். அங்க இறங்குறதுக்கு முன்னாடி சொல்ல ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி சொல்ல மைக்காத்துடைய எல்லை வந்து விட்டு நீத்து வைத்துக் கொள்ளுங்க. உங்கள்கிட்ட கித்தாப் கொடுத்துருக்கோம், எல்லாம் தெளிவா தமிழ்லையும் இருக்கு, அரபுலையும் இருக்கு, எல்லாத்துலயும் கையில அந்த கித்தாபெல்லாம் கை பேக்கிலேயே இருக்கு. பை பார்சல்லையே அந்த கையில கீழே போடக்கூடாது. ஏன்னு சொன்னா அந்த பிளேட்ல போய் நம்ம கையில இருக்கணும். நீயத்தை எங்க வைக்கணும்? அந்த 20 நிமிஷத்துக்கு முன்னாடி பிளேட் இறங்க முன்னாடி சொல்லிடுவாங்க மைக்காத்துடைய எல்லை வந்து நீயத்தை யா அல்லாஹ் என்னுடைய உம்ராவை ஏற்றுக்கொள்வானாக லேசாக்குவான். தமிழ்ல இதுதான், என்னுடைய உம்ராவை ஏற்றுக்கொள்வானாக லேசாக்குவானாக. இதுதான். இதை நீங்க சொல்லிட்டு லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக. குறைஞ்சபட்சம் 3 தடவை ஓதுங்க. நியத்து வச்ச பிற்பாடு வீண் பேச்சு, வீண் வேற யாரை பத்தியும் எதுவுமே பேசக்கூடாது. கணவன் மனைவியா இருந்தா கூட ஆசாபாசமான பேச்சு கூட பேசக்கூடாது. ஒரு கெட்ட வார்த்தை சொன்ன ஏன்னு சொன்னா நியத்து வச்சுக்கணும். உம்ராவுடைய நியத்து வச்ச பிற்பாடு நம்ம என்ன செய்யணும்? அந்த இபாதத்தோடு இருக்கணும். போய் ஹரம் ஷரீஃப் சேர்ற வரையிலும் என்ன செய்யணும்? தல்பியா ஓதிக்கிட்டே இருக்கணும். குல்ஹுல்லாஹ் நிறைய ஓதுங்க. உங்களுக்கு என்னென்ன சூறா வந்து ஓதிக்கிட்டே இருங்க, குர்ஆனை ஓதுங்க. நியத்து வச்சப்படும் எந்த ஏண்டா சைத்தானுடைய வேலை என்னன்னு சொன்னா நம்ம எஹ்ராம கலைக்கக்கூடியது உஷார் பண்றது ஐயா சைத்தானுடைய வேலை. அதுக்கெல்லாம் அகப்படக்கூடாது நம்ம. அப்படி சொன்ன மாதிரி என்ன செய்யணும்? திக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கணும், களிமா ஓதிக்கிட்டே இருக்கணும், அதுக்காக தல்பியா ஓதிக்கிட்டே இருக்கணும். போய் சேர்றவள் இன்ஷா அல்லாஹ் போனவொடனே இன்ஷா அல்லாஹ் ஜகட்டு மீனால ஹோட்டலில் போட்டுருவோம் இன்ஷா அல்லாஹ். அங்கே போய் இறங்கி நம்ம ரூமு கொடுப்போம். ரூமை அங்கே கொடுத்துட்டு இன்ஷா அல்லாஹ் போய் இறங்கின உடனே ரூமை கொடுத்துட்டு இன்ஷா அல்லாஹ் அங்கேயே ஒன்றா குரூப்பாக அழைச்சிட்டு வந்து வரதுக்கு முன்னாடி வச்சு என்ன செய்வாங்க, எஹ்ராமுடைய ஆடைகள்லாம் தட்டி பண்ணுவாங்க. தோள்பட்டை தெரியாமல் காட்டி எல்லாம் வைக்கணும், தட்டி பண்ணி அங்கே ஒரு பயான் வச்சு கீழே பார்த்துக்கிட்டே வாங்கன்னு சொல்லுவாங்க. கீழே பார்த்துக்கிட்டே போகணும். கீழே பார்த்துக்கிட்டே போய் கீழே பார்த்துக்கிட்டே போய் உடனே காபத்துள்ள பாருன்னு சொல்லும் போது என் கண்ணை உயர்த்தி பார்க்கணும். பார்த்தவுடன் முதல் முதலாக கேட்கக்கூடிய இதுவா ஏற்கக்கூடிய இதுவா உங்க மனசுல உள்ள அழுது கேளுங்க. அல்லாஹ் கொடுப்பதற்கு அழைக்கிறான். அல்லாஹ்வுடைய விருந்தாளி தான் இதுக்குதான் அல்லாஹ் அழைச்சிருக்கான். முதல் முதலாக கேட்கக்கூடிய துவா ஏற்கக்கூடிய துவா. அப்ப நீங்க என்ன செய்யணும், மனசுல உங்க மனசுல எங்களுக்கு தெரியாது. அப்ப என்ன செய்யணும், உங்க மனசுல என்னெல்லாம் இருக்குத முதல் முதலாக கேளு. அல்லாஹ் கொடுப்பதற்கு அழைக்கும் போது கேளுங்கன்னு சொல்றான் அல்லாஹ். வாங்க உங்களை அழைக்கிற என்ன இடத்த கேளுங்க, நான் தரேன்னு சொல்லி அழைக்கிறேன். அந்த இடத்துக்கு போகும்போது அந்த இடத்துல நின்று எல்லாம் துவா செஞ்சுட்டு ஒரு துவா ஒண்ணு செஞ்சுட்டு நேரா அசுவத்துக்களுக்கு முன்னாடி நிப்பாட்டி என்ன சொல்லுவாங்க, பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு அமீரை நியமிக்கிறேன்னு சொன்னா அமீரை பின்தொடரும். இப்போ 9ஆம் தேதி போன இமாம் இருக்காங்க, போகும்போது அமீர் வராங்க இன்ஷா அல்லாஹ். புரியுதுங்களா? அவங்க என்ன சொல்றாங்க, பிளேட்ல இறங்கி அங்க இறங்குற வழி அவங்க என்ன சொல்றாங்க கேட்கணும். ஏண்டா அமீர் இல்லாம செய்யக்கூடிய காரியங்கள் எதையுமே வெற்றி அடையாது. எந்த விஷயமா இருந்தாலும், குடும்பத்தை திருமணமா இருக்கட்டும், சொத்து எந்த விஷயமா இருந்தாலும் அமீரோட சேர்ந்து எல்லா குடும்பத்துல 4 பேரை சேர்ந்து ஒரு அமீரை நியமிக்கணும். அந்த அமீரை சேர்த்து நியமிச்சு அந்த ஒரு முடிவு எடுக்கக்கூடியதுதான் அது வெற்றி அடையும். அமீர் சொல்றதை கேட்காம இருந்தா திசை மாதிரி போயிடும். அதனால ஒரு அமீரை நியமிக்கும் போது அவங்க சொல்லுவாங்க, இதே மாரி இந்த இடத்துக்கு வாங்க, இப்படி உட்காருங்க, அந்த சொல்லும்போது அந்த பையன் நம்ம பின்தொடரணும். இங்கெல்லாம் நிப்பாட்டி அசுவத்துக்கள் கிட்ட நிப்பாட்டி மூணாம் கலிமா சொல்லிட்டு சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி அலி முன்னாடி சொல்லி மூணாம் கலிமா சொல்லி ஆச்சிட்டு போவாங்க. இமாம் முத முதலா போகும்போது காபத்துல தொடுன்னு ஆசை வரும், கட்டி நிக்கணும் ஆசை ஏன்னு சொன்னா அப்ப அதே மாதிரி கும்பல குறுப்பா போகும்போது பிரிஞ்சிட்டா தேட முடியாது. அடுத்தடுத்த நாள் காபத்துல தொடலாம், அசுத்துக்களை முத்தமிடலாம், எல்லாம் செய்யலாம். முதல் நாள் அமீர் சொல்லிட்டு போகும்போது அவங்க பின்னாடியே போய் 7 சுத்த சுத்திட்டு எப்பவுமே 7 சுத்து மக்காமில் இப்ராஹிமுக்கும் இது ருக்குமுல் யமனுக்கு அசுவத்துக்களுக்கு இடையில ரப்பனா ஆத்தினா ஃபித் துனியா ஹசனா ரப்பில் ஆஹிரத்தி ஹசனா வக்கினா அதாபன்னா எப்பவுமே அதான் ஓதுனாரு. மற்ற இடத்துலலாம் உங்களுக்கு மூணாங்களை ஓத ஆரம்பிச்சுட்டு அந்த துவாக்கள்லாம் ஓதலாம். உங்களுக்கு என்னெல்லாம் தேவை இருக்கு துவா கேட்கலாம். பிள்ளைகளுக்கு, குடும்பங்களுக்கு, கணவருக்கு எல்லாத்துக்கும் துவா செய்யலாம்.
இறந்தவங்களுக்கு ஹயாத்தை இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே தவாவில் வரும்போது தெளிவான நீங்க எல்லாம் துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும், புரியுங்களா? அந்த இடத்துல போய்கிட்டு இவங்க அப்படி அவங்க இப்படி காபத்துள்ளார உட்காந்து நின்றுக்கிட்டு அவங்க இப்படி இவங்க இப்படி அந்த வார்த்தை ஒன்று சொன்னா ஒண்ணுக்கு 1 லட்சம், ஒரு தீமை செஞ்சா 1 லட்சம் தீமை நல்லா எழுதிடுவான். நன்மையை செஞ்சுட்டு அங்கேயே விட்டுட்டு வந்துடக்கூடாது. ஏன்னு சொன்னா இவ்வளவு நாள் அல்லாஹ் இவ்வளவு கஷ்டப்பட்டு அல்லாஹ் உங்களை அழைச்சிருக்கான். உம்ரா செய்வது அல்லாஹ் என்னோட விருந்தாளேன்னு சொல்றான். அந்த இடத்துக்கு போய் லட்சம் லட்சம் 5 பக்கத்துல 5 லட்சம் ஒரு ஜனாதா சொல்றா இங்க ஒரு நன்மை, அங்க ஒரு உஹது ஒரு 100, அதாவது 1 லட்சம் உஹது போட்டு நன்மை, எல்லாமே லட்சம் லட்சம் தான். அப்ப இருக்கும் போது நம்ம என்ன செய்யணும்? இபாதத்துக்களை அதிகமா செய்யணும். இருக்கக்கூடிய நாள் 10 நாளையும் சிறப்பான அமல் செய்யணும். அமல் செஞ்சாதான் இன்ஷா அல்லாஹ் 7 சுத்தி சுத்திட்டு மக்கா முன்னாடி நின்று 2 ரக்காய் தொழுணும். உம்ராவுடைய தவாவுடைய தொழுவ 2 ரக்காயத்து கிப்லா முன்னோக்கி அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன் சொல்லி நீட்டு 2 ரக்காய் தொழுதுட்டு நேராக ஜம்ஜம் தண்ணி துவா செய்யணும். அங்கே துவா செய்வது ஹஜ்ஜு செய்வாங்க. செஞ்ச பிற்பாடு ஜம்ஜம் தண்ணி கிட்ட நிப்பாட்டுவாங்க. வயிறு முட்டை ஜம்ஜம் தண்ணி குடிக்கணும். குடிச்ச பிற்பாடு சைஸே ஆச்சுப்பான். ஸோ இங்கே 7 சுத்து, அங்கே 3 சுத்து தான் வரும் ஸ்ட்ரைட்டு. அதாவது சஃபால ஆரம்பிச்சு மறுபடியும் 1 2 3 4 5 6 7 அங்கே போய் முடியும். முடிஞ்ச பிற்பாடு முடியை வெட்டணும். எங்க முடியை வெட்டணும்? ரூமுல போய் உங்க முடியை இழுத்து போட்டு உங்க முடியை பின்னாடி இழுத்து ஒரு சின்ன வெட்டிக்கிட்டா போதும். அங்கே வந்து நீட்டு வெட்டிக்க வேணாம். ரூமுக்கு போன உடனே உங்க முடியை நீங்க முன்னாடி வெட்டிக்கிங்க. உங்க முடியை வெட்டின பிற்பாடு அடுத்தவங்களை வெட்டி விடுங்க. உங்க முடியை வெட்டாம அடுத்தவங்க வெட்டாது. உங்க முடியை ஃபர்ஸ்ட் வெட்டிக்கிங்க, அடுத்தவங்களை அப்புறம் வெட்டி விடுங்க. இதெல்லாம் கேட்பாங்க, எங்க முடி வெட்டி விடுங்க. உங்களுக்கு வெட்டிக்கிறது அடுத்தவங்களை வெட்டணும். அதே போல ஹாஜிகள் போற வெளியிலேயே 5 ரியால் 10 ரியால் கேட்பாங்க. இன்ஷா அல்லாஹ் மொட்டை எடுத்துருங்க. முடிஞ்சிட்டா எஹ்ராம் முடிஞ்சிச்சு. மொட்டை எடுத்த பிற்பாடு எஹ்ராமா கலைக்கணும். அதுக்கு முன்னாடி எஹ்ராம் கழிச்சிட்டு கையில கட்டிக்கிட்டு வெளியில போட்டு வந்து மொட்டை அடிக்க அப்ப வரக்கூடாது. முன்னாடி எஹ்ராமுக்கு முன்னாடி மொட்டை எடுத்துருங்க. எஹ்ராமுக்கு முன்னாடி மொட்டை எடுத்துன்னு ஹாஜாக்கள் என்ன செய்யணும்? உங்க முடியை வெட்டிக்கிறதா உம்ரா முடிஞ்சிச்சு. வெளியே போறோம். போய் இந்த ஒரு அமல் அங்கேயே சொல்லிக் கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தபடி மக்கா ஜியாரத்து இருக்கு, அரஃபா, மீனா, முஸ்தலிஃபா, ஹஜ்ஜி செய்யக்கூடிய காலங்களில் எப்படிலாம் செய்வாங்க, எப்படிலாம் இருப்பாங்க, அந்த இடம் சொல்லி அவருடைய வரலாறுலாம் சொல்லுவாங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்த ஜொஹரானா கொண்டு போய் ஒரு உம்ராவுக்கு எஹ்ராம் கட்டி கொண்டு வருவோம் இன்ஷா அல்லாஹ். அதே போல கண்மணி சல்லல்லாஹு அவங்க பிறந்த வீடு, அதே போல உள்ள ஹரத்தை சுற்றி ஒரு ஜியாரத்து இருக்கு, அந்த முக்கியமான இடங்கள்லாம் காட்டுவோம் இன்ஷா அல்லாஹ். 10 நாளையும் ஒரு நாள் கூட நீங்க வேஸ்ட் பண்ணிட்டா போய் பிரயோஜனம் இல்லை. இபாதத்துக்கு போறோம், அந்த இபாதத்தை முழுமையா செய்யும். அதனால இன்ஷா அல்லாஹ் அங்க 10 நாள்களையும் நீங்க என்ன ஹரத்துல உட்காந்து ஒரு குர்ஆன் ஓதும் 1 லட்சம் குர்ஆன், ஒரு நாள் குர்ஆன் முடிச்சிருந்தா 1 லட்சம், எல்லாம் லட்சம் லட்சம் தான். ஒரு குர்ஆன் முடிக்கும் 1 லட்சம், ஒரு குர்ஆனா 1 லட்சம், எல்லாமே லட்சம். அப்ப என்ன செய்யணும்? நாவுகளால ஓதிக்கிட்டே இருக்கணும்.
ஓதிக்கிட்டே இருக்கணும். மற்ற சிந்தனை எதையுமே இருக்கக்கூடாது. நம்ம ஓதிக்கிட்டே இருக்கணும். ஏன்னு சொன்னா நம்ம வந்த நோக்கம் அதுதான். அதே போல் பிள்ளைகளுக்கு, உலகத்துக்கு, ஆயத்துக்கு எல்லாத்துக்கும் துவா செய்யுங்க. அந்த இடத்துல துவா செய்யணும் இருக்கும் போது அந்த துவா செய்யுங்க. இங்களே போகும்போது துவா செய்யுங்க சொல்லி அனுப்புவாங்க. துவா செய்ய சொல்லி அனுப்ப அவங்களுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா, இங்களே போன வேண்டிய அவங்க துவா செஞ்சு நிறைய போகிற போது ஏன் அல்லாஹ் இன்னாரு துவா செஞ்சாங்க, அவங்களுக்கு என்ன தேவையோ பூர்த்தி ஆக்கி விடையா அல்லாஹ், அவங்க உள்ளத்துல எங்களுக்கு தெரியாது யா அல்லாஹ், அவங்க தேவைகளை அனுப்பி பூர்த்தி ஆக்கி ஒரே துவா. ஏன்னா அந்த முக்கியமான இடத்துக்கு போகும்போது ஊர்ல சொல்லி சொல்லி அனுப்புவாங்க, துவா செய்யுங்களேன், துவா செய்யுங்களேன், துவா செய்யுங்களேன். அந்த துவா அவங்களுக்கு தேவையானதை அல்லாஹ் தஆலா தந்துடுவானாக. நீங்க கேட்கக்கூடிய துவா இதுதான். அந்த துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இமாம் முடிச்ச பிற்பாடு மதீனா போவோம். மதீனா போய் அங்கே உள்ள ஜியாரத்துகள், அங்கே உள்ள மக்கள் தீபான் எல்லா இடத்தையும் உங்களை சொல்லுங்க தெளிவான முறையில் சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ். இங்கே போகும்போது ஹஜ்ஜுக்கு இவங்க வந்து எல்லா வருஷம் வருவாங்க. இங்கே வராங்க, இங்கே வராங்க. ஏறி பிளேட் இறங்குற வழியா சொல்லுவாங்க. அங்கே போன உடனே இமாம் வந்துடுவாங்க. ஏன்னா 9ஆம் தேதி போன குரூப்பு நமக்கு 9ஆம் தேதி போன குரூப்பு அங்கே இறங்கி நாளைக்கு வர்ற அந்த குரூப். 9ஆம் தேதி ஒரு குரூப் போச்சு இல்லை, அந்த குரூப்பு நாளைக்கு வந்து இறங்குது. அங்கே இவங்க வந்து அந்த ஏற்பாடு பண்ண போன வந்து இங்கே நீங்கள் என்ன சொன்னா எல்லாமே எல்லாம் ஞாபகம் வச்சுக்கங்க. இந்த பிளைட்ல எந்த நியத்தும் இல்லை, இந்த பிளைட்ல இந்த நியத்தும் கிடையாது. ஆனா பஹ்ரைன்லேருந்து ஜித்தாக்கு போகக்கூடிய பிளைட்ல நியத்து வைக்கணும். புரியுதுங்களா? இந்த நியத்து வச்சு இன்ஷா அல்லாஹ் நியத்து வைத்து எல்லாம் நீங்க உங்களோட தேவைகளை அல்லாஹ் கேளுங்க, அல்லாஹ் கொடுப்பதற்கு அதற்காக அழைத்திருக்கான். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மக்கனா போனாலும் மக்கனா கம்பல்சரி போட்டோம்.